அனைவருக்கும் வணக்கம். இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாளய அமாவாசைக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும், மிதுன ராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபட்டால் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில், வணிகம் அல்லது வேலைத்துறையில் ஏதேனும் சவால்கள் இருந்தாலுமே அதை நீங்கள் தைரியமாக எதிர்கொண்டு வெற்றியின் புதிய அத்தியாயத்தை எழுதலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திட்டங்கள் மற்றும் இலக்குகளை அடைய முழு அர்ப்பணிப்புடன் முன்னேற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விருப்பத்தின் பணிகளை நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வகையில் கொண்டு வருவீங்க. இன்றைய வேலைகளை நாளைக்கு ஒத்திவைப்பதை நீங்கள் தவிர்க்க வேணும். இல்லையெனில் நீங்கள் இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. வார இறுதியில் உடல் சோர்வு அல்லது தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. காதல் உறவுகளில் நீங்கள் கவனமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். உங்களுடைய காதல் துணை அல்லது வாழ்க்கை துணையின் உணர்வுகளை ஒருபொழுதும் நீங்கள் புறக்கணிக்காமல் இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்துல சூரியன் புதன் கேது, சுகஸ்தானத்துல செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டத்துல ராசிநாதன் புதன் நீச்ச நிலையில இருந்தாலுமே அவரது சாரா பலத்துல உங்களுக்கு நல்ல ஒரு முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. கடினமான காரியங்களை கூட சுலபமாக முடித்துவிடும். ராசிக்கு ஐந்துல சஞ்சரிக்கக்கூடிய ராசியாதிபதி புதன் உங்களுடைய மனதில் இருந்த கவலைகளை போக்கி நிம்மதி தருவார். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் தொடர்பாக எதிர்பார்க்கும் உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வதன் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படலாம். வீடு வாகனம் தொடர்பான சுப செலவுகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உதவிகள் செய்யும் போது ஆலோசித்து செய்வது நல்லது. பெண்களுக்கு எதிலுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுத்துவது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையில் உல்லாச பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கு. நல்ல பெயர் புகழ் உண்டாகும். புண்ணிய புண்ணிய காரியங்களுக்கு ஈடுபாடு உங்களுக்கு இருக்கு. அரசியல் துறையில் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களை நீங்கள் சந்திக்கலாம். இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலுமே நீங்கள் சமாளித்து விடக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு அதிகரிக்கும்.
மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம் தேவை. ஒரு முறைக்கு இரண்டு முறை பாடங்களை படிப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்தமான போக்கு மாறும். வேகம் பிறக்கும். கடன் பிரச்சனை தீரலாம். போட்டிகள் மறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்க பெறுவாங்க. இடமாற்றத்தில் பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மனம் கவர்ந்த அன்புமிக்க பெண்களால் ஆனந்தம் பெருகும். அரசு பதவியில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடியதாகும். நல்ல ஒரு குரு வாக்கிய பெற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு ஏற்படலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு பயிர் மனை இவற்றால் லாபம் ஏற்படலாம். பண பற்றாக்குறை ஏற்பட்டாலும் உங்களுடைய தொழிலில் அபிவிருத்தி நடவடிக்கைகள் மூலம் வருமான வாய்ப்புகள் பெருகும். தந்தை வழி உறவுகளால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். அரசு அதிகாரிகளுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இருப்பதால் எதிரிகளுடைய கொட்டம் உங்களுக்கு அடங்கியிருக்கு. அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பாங்க. இந்த காலகட்டத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ சிந்தனை உங்களுடைய மனதில் அமைதியை நிலவக்கூடியதாகும். குருவருளும் திருவருளும் பெற்று மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மலரும். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பார்த்த தனவரவு ஆகியவை ஏற்படலாம். அறிஞர்களுக்கு கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வரலாம். அரசு பணிபுரிபவர்கள் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் பதவி உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் நீங்கள் பெறுவீங்க. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் என்னும் வெற்றி கனியை நீங்கள் பறிப்பீங்க. உடன்பிறப்புகளுடன் நல்ல ஒரு முறையில் செல்வது உங்களுக்கு நல்லது. இடைவிடாது வேலைப்பளு காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த போட்டிகள் மறையக்கூடியதாக இருக்கு. குடும்ப பிரச்சனைகள் தீரக்கூடியதாகும். கணவன் மனைவிக்கு இடையே மனக்கசப்பு நீங்கும். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்க நினைப்பீங்க. எதிர்பாராத திருப்பங்களால் திடீர் நன்மைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த எதிர்ப்புகள் விலகும். காரிய தடை தாமதங்கள் நீங்கும். ஆரோக்கியம் உண்டாகும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் தீரலாம். முடிவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். இழுபறியாக இருந்த விஷயங்கள் நல்ல ஒரு முடிவுகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆஞ்சநேயரை புதன்கிழமைகளில் வெண்ணெய் சாற்றி வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க.
பயணங்களால் துன்பம் ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு பிறகு எதிர்பார்த்த இனங்களில் இருந்த தனவரவு உங்களுக்கு ஏற்படலாம். குடும்ப உறவினர்கள் மூலம் முழுமையாக ஒத்துழைப்பு மற்றும் குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்படும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு மூலம் உங்களுடைய பணியில முன்னேற்றங்களை நீங்கள் காண்பிப்பீங்க. மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படக்கூடிய நெருக்கத்தால் நீங்கள் இன்புறுவீங்க. இந்த காலகட்டத்தில் புதிய நபர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய பல நன்மைகள் ஏற்படலாம். மாணவர்களுடைய கவனச்சிதறல் காரணமாக படிப்புல ஆர்வம் குறையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மேன்மையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் நீங்கள் சவாலுடன் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு ஏற்படலாம். ஆனால் எதிர்பாராத ஒரு காரியம் சீக்கிரமே உங்களுக்கு நடைபெறக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய தொழிலில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த மன சங்கடங்கள் விலகி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளால் நல்ல பெயர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் புதிய வேலை தொடர்பான முயற்சிகளில் சாதகமான ஒரு முடிவுகள் வரும். பதிவு உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கின்ற வாய்ப்புகள் உருவாகலாம். வியாபாரத்தில் முன்னேற்றகரமான லாபம் ஏற்படலாம். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கான உரிய நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்த மனக்குழப்பம் விலகும். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி கிடைக்கும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அன்பு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. புதிய முதலீடுகளில் மிக துணிச்சலுடன் நீங்கள் இறங்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். வருமானம் பெருக்கக்கூடிய வகையில் இருக்குது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு இன்பம் துன்பம் கலந்த ஒரு பலன்களை கொண்டு வரும். சனி ஒன்பதில் இருப்பதால் தகப்பனாருக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் வியாபார விஷயத்தில். அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளில் திட்டமிட்டு செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் கடுமையாக பாடுபட வேணும். பண விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.